Welcome to S J Varshini. இன்னைக்கு கொஞ்சம் அடேனியம்ஸ் எல்லாம் பார்க்கலாங்க. இவங்களாம் ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடியே பூத்துட்டாங்க, எடுக்க முடியாமல் போயிடுச்சு. அவ்வளோ நல்ல ஒரு டார்க் ரெட்டுங்க, நல்ல ஒரு திக் ரெட்டாக இருக்கும். அவுட்டர் விளிம்பில் இன்னுமே திக்காக இருக்குங்க. நான் சரி அடுத்தடுத்து மொட்டுக்கள் இருக்குது, நல்ல வேலை இன்னமும் மொட்டுக்கள் இருக்குது பாருங்கள். இது இருக்கும்போது நம்ம கொத்தா பார்க்கலாம், அதனால தான் சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இங்கே பாருங்களேன், செம்மையாக இருக்குதுல்ல. ஒரு த்ரீ டேஸ் ஆயிடுச்சுங்க. த்ரீ டேஸ் ஆனதுக்கப்புறமும் என்னமா இருக்குது பாருங்கள், கலரு சூப்பராக இருக்குது. இது கொத்து கொத்தாக பூக்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குங்க. இங்கே பாருங்களேன், வா வைப்ரேட் கலர். இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பூத்துச்சுங்க. அப்படி இருக்கும்போது எப்படி இருக்குது பாருங்கள். இது அடுத்து சரி மொட்டுக்கள் இருக்குது, அதெல்லாம் பார்க்கலாமுங்க. சரி அடுத்தாக இங்கே பாருங்கள், என்னோடய ஹைட்டுக்கே வந்துருச்சு. இவங்க வந்து ஒரு நந்தியாவட்டையாட்டம் இருக்கும்னு சொல்லுவேன் நான். இது ஒயிட்டு கொத்து கொத்தாக தான் பூப்பாங்க. இப்போ பாருங்கள், சம்டைம்ஸ் இது போல் தாங்க க்ரீனிஷ் எல்லோவாக வந்து அப்புறம் நல்லா ஒயிட்டாக வருது. மொட்டு பாருங்கள் எப்படி இருக்குது, ஃப்யூஸ் ஆகிருக்குது. இது எல்லா இதுலையுமே நல்லா மொட்டு வச்சுருக்குதுங்க. இங்கே பாருங்களேன், இதில் வந்து இந்த இதழ்கள் வந்து பிளேனாகவும் இருக்கும், இந்த மாதிரி சுருக்கு சுருக்கமாக ஸ்ப்ரில் மாதிரி இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். பெட்டல்ஸ் ஷேப்பு எல்லாத்துலேயுமே மொட்டு வச்சுருக்குதுங்க. இங்கே பாருங்கள், நல்லா இப்போ வெயில் அடிக்குது. மழை செம்மையாக கண்டினியூஸாக மழை பெஞ்சிட்டே இருந்ததுங்க. இப்போ வந்து நல்லா வெயில் வந்தங்காட்டி எல்லாம் இப்போ தெளிஞ்சு வந்திருக்குறாங்க பாருங்களேன். எல்லா இதுலேயுமே மொட்டுக்கள் வந்தாச்சு. இது எல்லாமே மதர் பிளான்ட் தான். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தொட்டி எல்லாம் மாற்றி வச்சுருக்கேன். ஸோ இவங்க ஆனியன் கலரில் இருக்கும். இது ஒரு கலருங்க பாருங்கள், பூத்துட்டே இருந்தாங்க, எடுக்க முடியல. இது பாருங்கள், இங்கே மட்டும் நல்ல ஒரு பிங்க்கில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஒரு சமயம் வரும். பாருங்கள், இந்த எட்ஜில் நிறைய வாட்டி நான் காமிச்சிருப்பேன். இது பாருங்கள், நகாப்பழம் கலரில் இருக்குது. இது வெளியே வந்து நல்ல ஒரு லைட்டாக ஒரு ஆனியன் ஸ்கின் மாதிரி இருக்குங்க இது. அப்புறம் மொட்டுக்கள் இருக்கிறாங்க பாருங்களேன். இவங்களுக்கு வெயில் வந்தால் நல்லா கொண்டாட்டம். அதான் டெசர்ட் பிளான்ட்டுங்க இது. சரி வாங்க, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் பார்க்கலாம். அடுத்து இவங்கள பாருங்கள். நான் லாஸ்ட்டாக அந்த வீடியோஸில் காட்டும் போது அவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லி காமிச்சிருப்பேன். இந்த பிளான்ட்டெல்லாம் கட் பண்ண முடியலன்னுட்டு. அவங்க தாங்க ஃபஸ்ட்டு ஒரு பூ வந்தப்போ இது வந்து த்ரீ டேஸ் ஆச்சு. இந்த பூ இப்போ காமிக்கிறேன்ல, இது வந்து த்ரீ டேஸு. இதழ்கள் பாருங்கள் எவ்வளோ பெருசாக ப்ராடாக வந்துட்டுருக்குறாங்க. இப்போ பாருங்கள், ஃபுல் இது காட்டணும் தான் இப்படி பிடிச்சி வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், இவங்க இந்த இதில் வந்து இது ஃபஸ்ட்டாக வந்ததா த்ரீ டேஸ் ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்ததாக வந்து இவங்க வந்தாங்க, சரிங்களா. அப்புறம் இன்றைக்கி பூத்தவங்க காலம்பரம் நல்லாவே இருந்ததுங்க. இந்த அவுட்டரில் அப்படியே பிளாக்காக பட்டையாக ஸ்கெட்சில் போட்ட மாதிரி இருக்குங்க. பேக் சைடில் பாருங்க இருக்குது. இப்போது இதுலேயுமே நல்லா மொட்டுக்கள் கொத்து கொத்தாக தான் வர்றாங்க. இங்கே பாருங்கள், இப்போ இப்படி மூணு வச்சு பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி எடுத்த பிக்சர்ஸும் நான் வேணால் இன்க்ளூட் பண்ணுறேங்க. நல்ல ஒரு டார்க்காக இருக்குது, பார்க்க எப்படி இருக்குது பாருங்கள் இந்த பியூட்டி. காலம்பரம் நல்ல வெயிலுங்க. அதில் சரியாக கொஞ்சம் கிளார் தெரியாதுன்றதுனால தான் சரின்ட்டு கொஞ்சம் வெயில் கம்மியானோடனே வந்து எடுக்கலான்ட்டு வந்தது. காலம்பரம் எடுத்திருந்தால் இன்னுமே சூப்பராக இருந்திருக்கும். ஆனால் வெயில் அபாரமாக இருந்துச்சுங்க. அழகாக இருக்குல்ல பார்க்க பார்க்க, ஸ்டார் போல் இருக்குது. சிங்கிள் பெட்டல்ஸில் எவ்வளோ அழகாக இருக்கான்னு பாருங்கள். சரிங்க, அடுத்தடுத்து வாங்க பார்க்கலாம். அப்புறம் இவங்க ஒரு பியூட்டி. இங்கே பாருங்களேன், இது பூ பூத்து முடிச்சே முடிச்சுட்டாங்க. அதுக்குள்ளே மொட்டுக்கள் வந்துட்டு தான் இருக்குது. இவங்க வந்து வரும்போது ஒரு சாண்டில் கலராக வருவாங்க. ஃபஸ்ட்டு அந்த கீழே இருப்பாங்க லேயர் மட்டும் நல்ல ஒரு ராணி பிங்க்கு அப்படி இருக்கும், டார்க்காக இருக்கும். கேமராவில் பார்க்கும்போது ஒரு ரெட்டு மெரூன் மாதிரி தெரியுது. நல்ல ஒரு ராணி பிங்க்கு, பீட்ரூட் இருக்குல்ல, பீட்ரூட் பிங்க்கு, ராணி பிங்க் எல்லாம் மிக்ஸ் ஆனால் எப்படி இருக்கும் அது போல் இருக்குங்க பாருங்கள். ஆனால் அது ஒரு லேயர் மட்டும்தான். அதுக்கு அடுத்து அடுத்தது வர்றதுல இந்த மாதிரி ஒரு சாண்டிலில் வந்து இந்த கலரில் இருக்குதுங்க. இதுலேயும் வந்து எல்லாமே மொட்டுக்கள் வந்துட்டே இருக்கிறாங்க. இது பாருங்களேன், இது லீஃப் வந்து வேரிகேட்டட் லீஃபுங்க. இவங்க ஒரு பக்கம் எல்லாம் இந்த இடம் கொஞ்சம் காலி பண்ணி மாற்றி வச்சதில்ல, எல்லாமே அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா இருக்குது. எல்லாம் தனித்தனியாக எடுத்து இப்போ தான் ஒன்றுனா செப்பரேட் பண்ணிகிட்ருக்கிறேன். இங்கே பாருங்களேன், இவங்க இவங்களும் சிங்கிள் பெட்டல் தான். எல்லாம் மொட்டுக்கள் வந்துட்டுருக்குறாங்க. இங்கே பாருங்கள், அப்புறம் இங்கேயும் பாருங்கள், இவங்க தான் அது காமிச்சல்ல. நல்லா ஒரு ஒரு எல்லோ க்ரீ க்ரீன் எல்லோ கலராக இருக்கும். பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குங்க. பாருங்க அந்த கிரெயின்ஸ் பாருங்களேன், நிறைய வாட்டி நான் சொல்லியிருப்பேன். அந்த கிரெயின்ஸு பூ நல்ல ப்ராடாக இருக்குது, அதுதாங்க அழகுன்னு அப்படியே சொல்லியிருப்பேன். பெயிண்ட் பண்ணி விட்ட மாதிரி இருக்குது பாருங்கள். கொத்து கொத்தாவே பூக்கள் பறந்து வேற போயிடுச்சு. இங்கே பாருங்கள், இது நல்லா கொத்து கொத்தாக பூக்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த இதுலேயும் பாருங்கள், எல்லா இதுலேயுமே வந்துடுது. இவங்களை வந்து நான் கட்டிங்கில் வச்சுருக்கேன்னு சொல்லுங்க இல்லையா, இப்போ அவங்களுமே மொட்டு எடுத்துகிட்ருக்குறாங்க. ஸோ அவங்களையுமே காமிக்கிறேங்க. அது இவங்க தாங்க. இங்கே பாருங்களேன், இப்போ மதர் பிளான்ட்டில் பூக்கள் வரும்போது அவங்க இதுலேருந்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்தாலும் கிராஃப்டிங் பண்ணியிருந்தாலும் அந்த சமயம் வந்து பூக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே பாருங்களேன், எல்லா இதுலேயுமே பூக்கள் வந்துட்டு தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இதுலேயும் பாருங்கள்.
இப்போ இங்கே இருக்கிறவங்கெல்லாம் வந்து இந்த வருஷம் நான் நியூ நியூ நியூவாக சேர்த்துனது தானுங்க. இப்போ இவங்க எல்லாமே இது வந்து கண்டினியூஸாக மழை பெஞ்சிட்டு இருந்து சொன்னேன் இல்லையா? ஸோ அதனால தான் பூக்கள் வர லேட் ஆகுது. ஸோ இனிமே தான் எல்லாதான் இருக்கும். இங்கே பாருங்கள், புழு வந்திருக்குது, இது எடுத்துடணும். ம் பாருங்கள், கோரல் இங்கே பாருங்கள் எப்படி வந்திருக்குது. மொட்டுக்கள் வந்துருச்சு. ஆனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ப்ளூம் தான், ஆனால் சரியாக வரல. ஒரு ஃபோர் டேஸ் கிட்ட ஆயிடுச்சுங்க இது. அதனால தான் சரி நான் அந்த சமயம் நான் எடுக்கலை. இது வந்து ஃப்யூஸ் ஆகி வந்திருக்குது. பெட்டல்ஸ் வந்து கொஞ்சம் ஃபினிஷிங் வரல. அடுத்தடுத்து மொட்டுக்கள் இருக்கிறனால பார்த்துக்கலாம். இது பாருங்கள், இதில் இப்போ இப்போ தான் மொட்டுக்கள் வந்துட்டுருக்குறாங்க. ஸோ இவங்களும் பாருங்கள் ஃப்யூஸ் ஆகிருக்குது. அடுத்து இவங்களை பாருங்கள், பார்பி. பார்பி வந்து இந்த வாட்டி கலர் வந்து ஓ டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்குறாங்க. இதுக்கு முன்னாடி பூக்கும்போது அவ்வளோ அழகாக சூப்பராக இருந்தாங்க. ப்ராப்பராக ஈவனாக இருந்தது. அந்த பிக்சர் நான் இதில் இன்க்ளூட் பண்ணுறேன். இப்போ இந்த போல் இப்படி வந்திருக்குறாங்க. ஆனால் இருந்தாலும் அழகாக இருக்குது. நீ பாதி நான் பாதி மாதிரி பாதி பாதியாக. இதில் ஃபுல்லுமா அந்த பிளாக் டிண்ட்டு லைட்டாக தான் வந்திருக்குது. இதில் வந்து நல்லாவே பளிச்சுன்னு திட்டமாக தெரியுதுங்க. பாருங்க.